ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவிழியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்பு காப்பு. PathanjaliYogam YouTube channel நேயர்களுக்கு கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களை, ஆசனம் செய்வோம், ஆரோக்கியமாய் வாழ்வோம், முத்திரைகள் செய்வோம், மாத்திரைகள் தவிர்ப்போம். இந்த வகையில் இன்றைக்கு நாம் ஏற்கனவே போன வாரம் அமர்ந்த நிலையில் இருந்து எல்லா வயதினருக்கும் ஏற்ற எளிமையான பயிற்சிகள்னு கொடுத்தேன். நிறைய நபர்கள் தொலைபேசியின் மூலமாக தொடர்பு கொண்டு இந்த மாதிரி எங்களுக்கு அடுத்த ஒரு எபிசோடும் கொடுங்க, இது எல்லா வயதினருக்கும் ஏற்ற ஒரு அருமையான நிகழ்வாக இருக்கின்றது, பலன்களும் நன்றாக இருக்கின்றதுன்னு சொன்னாங்க. நன்றி. அந்த வகையில் இன்றைக்கு நாம் ஒரு சுகாசனம், இப்போ அமர்ந்திருக்கக்கூடிய ஆசனம் சுகாசன நிலை. சுகம் அப்படின்னாலே ஆரோக்கியம். சுகமாக இருக்கின்றீர்கள் அப்படின்னா நம்ம என்ன அர்த்தம்? இந்த உடல் உள்ளுறுப்புகள் மனமும் நலமாக அமைதியாக இருக்கின்றதா? அப்போ நிமிர்ந்து உட்கார்ந்தால் உடலுக்கு சுகம் கிடைக்கும், ஆரோக்கியம் கிடைக்கும். அப்போ முதல்ல எப்பொழுதுமே நீங்கள் தினமுமே நிமிர்ந்து உட்கார கற்றுக்கொள்ளுங்கள். காலையில் எழுந்த உடனே பல் விளக்கிட்டு ஒரு டம்ளர் வாட்டர் சாப்பிட்டு காலை கடன்கள்லாம் முடிச்சுட்டு இந்த மாதிரி நிமிர்ந்து உட்காந்துக்கோங்க. காலையில் எழுந்த உடனே நிமிர்ந்து உட்காந்து கைகளை தியான முத்திரைன்னு வச்சுக்கோங்க. இடது கை கீழே வலது கை மேலே இந்த ரெண்டு பெருவரலும் டச் பண்ணுற மாதிரி இருக்கட்டும். இது தியான முத்திரை. கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை. அந்த மூச்சு உள்ளே இழுக்கும் போது வயிறு லேசாக வெளியே வந்துடணும். மூச்சு வெளியே விடும்போது அடிவயிறு லேசாக உள்ளே போய்க்கிடணும். இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சை அப்படியே வாட்ச் பண்ணுங்கள். கை மடியில் வச்சுட்டு அந்த மூச்சை ஒரு நிமிடம் வாட்ச் பண்ணுங்கள். இது எழுந்த உடனே ப்ராக்டிஸ் பண்ணிடுங்க. பொதுவாகவே எல்லா மனிதர்களுக்கும் உடல் உஷ்ணம்னு சொல்கிற பாருங்க, அந்த ஹீட்டு சமமாக இருக்கணும். உஷ்ணத்தில் ஏதாவது மாறுபாடுகள் ஏற்படும். எப்படி ஏற்படும்? நம்ம எடுக்கக்கூடிய உணவு, ஆழ்ந்த நிதிரை இரவு இல்லை, கடினமான உழைப்பு, ஒரே இடத்தில் அமர்ந்து வேலை செய்கின்ற நிலை, மன அழுத்தம், கவலை, டென்ஷன், டிப்ரெஷன், இதன் மூலமாக நம்ம உடம்புல உஷ்ணம் அதிகமாயிரும். சிலருக்கு குடல் சூடுன்னு குடலில் சூடு அதிகமாக இருக்கும். சிலர் எப்பொழுதுமே திங்க் பண்ணிகிட்டே இருப்பாங்க, ஓவராக திங்க் பண்ணிகிட்டே இருப்பாங்க. தூக்கத்தில் கூட பார்த்திங்கன்னா தூங்குற மாதிரியே இல்லை சார், கண்ணை மூடினா ஏதோ திங்கிங் போயிட்டே இருக்குதுமாங்க. அப்போ அவங்களுக்கு பிரெயின் மூளை சூடு அதிகமாயிரும்.
சிலருக்கு இதயம், நுரையீரல் அந்த பகுதியில் ஹீட் அதிகமாக இருக்கும். தவம் அப்படிங்கிறதே உடலில் உஷ்ணத்தை சமமாக வைத்திருத்தல். தவ வாழ்க்கை அப்படின்னா மனசு சாந்தமாக இருக்கணும், உடல் உள்ளுறுப்புக்கு எல்லா உறுப்புக்கும் பிராண ஆற்றல் கரெக்டாக கிடைக்கணும். அப்போ தான் அந்த உடலில் உஷ்ணம் சமமாக இருக்கும், நோய் இல்லாமல் இருக்கலாம். அவ வாழ்க்கை அப்படின்னா அதிகமாக உணவெடுத்தல், பசி இல்லாத உண்ணுதல், சாத்வீகமான உணவில்லாமல் அதிக காரம், உப்பு, புளிப்பு, மாமிசம் போன்ற உணவுகளை உண்ணுதல், மைதாவினால் ஆன உணவுகளை உண்ணுதல், இது எல்லாமே பார்த்திங்கன்னா அவ வாழ்க்கை. உடம்புல உஷ்ணம் அதிகமாயிரும். அப்போ நமக்கு ஆரோக்கியம் வேணும்னா உடம்புல உஷ்ணம் கரெக்டாக இருக்கணும். அதுக்கு மனசும் உடலை இடம் கொடுக்கணும். அப்போ நீங்கள் இன்றைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம், உடம்புல ஓவர் ஹீட்டு, அதிகமாக உஷ்ணத்தை இருக்கக்கூடிய நிலையில் இருப்பதை சமப்படுத்தக்கூடிய குளிர்ச்சி வகை பிராணாயாம பயிற்சிகள், சிம்பிள் பயிற்சி தான் பார்க்க போகிறோம். இதை டெய்லி காலை மாலை ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. மன அழுத்தத்தினால் ஏற்பட்ட ஹீட்டு, உணவினால் ஏற்பட்ட ஓவர் ஹீட்டு, ஓவராக அதிகமாக ஒர்க் பண்ணனால் ஏற்பட்ட ஓவர் ஹீட்டு, இரவு தூக்கமின்மையினால் ஏற்பட்ட ஓவர் ஹீட்டு, இது எல்லாமே கிராஜுவலாக குறைய ஆரம்பிச்சிடும். அப்புறம் உங்களுக்கு நல்ல ஆழ்ந்த நிதிரை கிடைக்கும், மனம் அமைதியாக இருக்கும், சாந்தமாக இயங்கக்கூடிய நிலை கிடைக்கும், எல்லா உறுப்புகளுக்கும் பிராணாற்றல் நன்றாக கிடைக்கும், நுரையீரல் நன்றாக இயங்கும், ஆஸ்மா, சைனஸ், மூச்சு திணறல் போன்ற பிரச்சனைகள் வராது. அப்போ இப்போ நம்ம இன்றைக்கு பார்க்கக்கூடியது, இப்போ வரக்கூடிய காலம் வெயில் காலம். இனிமேல் இந்த அக்னி நட்சத்திரம் வந்துருச்சுன்னா நம்ம சென்னை வாழ் மக்கள் பொதுவாக தமிழ்நாட்டில் அந்த ஒரு 3-4 மாதங்களுக்கு வெயிலினுடைய தாக்கம் அதிகமாக இருக்கும். அப்போ இப்போமே நம்ம இந்த குளிர்ச்சி வகையை அழகாக ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வந்துட்டோம்னா இந்த வெயில்னால் ஏற்படக்கூடிய வியாதிகள், ஸ்கின் ப்ராப்ளம், லூஸ் மோஷன் போகிறது, அம்மைப்படுதல், இந்த மாதிரி பிரச்சனைகள் வராமல் இப்பொழுதிருந்தே இந்த பயிற்சியை காலை மாலை பண்ணிகிட்டே வாங்க. மிகச்சிறப்பாக வெயில் காலங்களிலும் நமக்கு உடம்புல உஷ்ணம் கரெக்டாக இருக்கும், எந்த ஒரு வியாதி இல்லாமல் வாழலாம். இப்பொழுது முதல் பயிற்சியாக சீத்தளி அப்படிங்கிற பயிற்சி பண்ண போகிறோம். அமர்ந்திருக்கக்கூடிய ஆசனம் சுகாசன நிலை. கைகள் சின்முத்திரை, ரெண்டு கையும் சின்முத்திரை வச்சுக்கணும். பெருவிரல் ஆள்காட்டி விரல் நுனி, மீதி 3 விரல் இந்த மாதிரி சேர்த்து வச்சுக்கோங்க. இது சின்முத்திரை. கை ரெண்டு மடியில் வச்சுக்கோங்க. உங்களுக்கு தெரிகிறக்காண்டி இப்படி காமிக்கிறேன். பயிற்சி பண்ணும்போது மெதுவாக கைகளை மடியில் வச்சுக்கோங்க. இப்போ வாய் வழியாக மூச்சு இந்த மாதிரி இழுக்கணும். நாக்கை மடிச்சுட்டு வாய் க்ளோஸ் பண்ணிக்கணும். மூக்கு வழியாக மெதுவாக மூச்சு வெளியே விடணும். மூச்சு உள்ளே இழுக்கும்போது அடிவேர் லேசாக வெளியே வந்துடணும். மூச்சு வெளியே விடும்போது அடிவேர் லேசாக உள்ளே போய்க்கிடணும்.
இந்த மாதிரி 10 முறை பண்ணிக்கோங்க. காலையில், மதியம் நேரம் கிடைத்தா சாப்பிட்றதுக்கு முந்தி, இப்போ வேலையில் அலுவலகத்துக்கு போகிறவங்க மதியம் பண்ண முடியாது, பரவாயில்ல. மாலை நீங்கள் வந்ததுக்கப்புறம் ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு மாலையில் வந்து ஒரு 5லேருந்து 7 மணிக்குள்ளே சாப்பிடுவதற்கு முன்பாக ஒரு 10 தடவை. காலையில் எழுந்தவுடனே பல் விளக்கி காலை கடன்களை முடிச்சுட்டு ஒரு டம்ளர் வாட்டர் சாப்பிட்டுட்டு காலை கிழக்கு முகமாக, மதியம் கிழக்கு முகமாக, மாலை மேற்கு முகமாக நிதானமாக பயிற்சி பண்ணுங்கள். இந்த வெயில் காலம் அக்னி நட்சத்திரம் இன்னும் 2 மாதத்தில் வருது பாருங்கள். அது வரும்போது 10 வந்து 15 முறை இல்லை 20 முறை ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. வாய் வழியாக மூச்சை உள்ள இழுக்கிறோம், வாயை க்ளோஸ் பண்ணிவிட்டு மூக்கு வழியாக மூச்சை வெளியே விடுறோம். நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ஓவர் ஹீட் எல்லாம் வெளியே போயிடும், குடல் சூறு வெளியே போயிடும், இதயம் நுரையீரலுக்கு நல்ல காற்று கிடைக்கும், நம்ம உடம்புல மனதில் ஏற்பட்ட மன அழுத்தம் நீங்கிரும், மனம் சாந்தமாக அமைதியாக வாழக்கூடிய நிலை கிடைக்கும். எளிமையான பயிற்சி தான். பயிற்சி பண்ணும்போது என்ன நம்ம கவனிக்க வேண்டியது, நிமிர்ந்து உட்காந்துக்கணும். இப்போ தரையில் அமர முடியாதவர்கள், வயதானவர்கள் நாற்காலியில் அமர்ந்து நிமிர்ந்து உட்காந்துக்கோங்க. நிமிர்ந்து உட்காந்து கைகளை அப்படியே சின்முத்திரை வச்சுட்டு முதல்ல கண்ணை மூடி அந்த மூச்சை அப்படி வாட்ச் பண்ணிக்கோங்க ஒரு 10 வினாடி. அப்புறம் மெதுவாக நாக்கு அந்த மாதிரி வச்சுக்கோங்க. வாயை க்ளோஸ் பண்ணிக்கோங்க, மூக்குழியை மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. இந்த மாதிரி நிதானமாக 10 முறை 15 முறை ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. இதில் எந்த பக்க விளைவும் கிடையாது. இப்போ குளிர் பிரதேசத்தில் இருக்கிறவங்க அவங்க மட்டும் இந்த பயிற்சியை பண்ணணும்னு அவசியம் இல்லை. அவங்க நாடி சுற்றி அடுத்ததில் பார்ப்போம் பண்ணிக்கலாம். இப்போ நம்மளை மாதிரி மற்ற ஒரு ஹாட் கண்ட்ரியில் உள்ளவங்க எல்லாருமே 15 முறை காலையில் 15 தடவை, மதியம் 15 தடவை, மாலை 15 தடவை ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். மிக அற்புதமான பலன் கிடைக்கும். நோய் எதிர்பார்த்தல் கிடைக்கும், சுறுசுறுப்பாக இருக்கலாம். கண்கள், காது, மூக்கு, வாய், நாக்கு, உள்நாக்கு எல்லாத்துக்கும் நல்ல பிராண ஆற்றல் கிடைக்கும். இதயம், நுரையீரல் மிகச் சிறப்பாக இயங்கும். மனம் சாந்தமாக இருக்கும், மன அழுத்தம் நீக்கும். உங்களுக்கே தெரியும், மூச்சு உள்ளெழுக்கும்போது குளிர்ந்த காற்று உள்ளே போகும். மூச்சு வெளியே விடும்போது சிறுகுடல், பெருங்குடல், நம்ம லங்ஸு, நுரையீரலில் இருக்கக்கூடிய ஹீட் பிராணன் வெளியே வந்துடும். அப்போ அல்சர் இல்லாமல், குடல் சூடு எதுவும் அதிகமாக இல்லாமல் சாந்தமாக அமைதியாக வாழலாம். நிறைய பயிற்சிகள் இருக்குது. ஒன்று ஒன்றா நிதானமாக பயிற்சி பண்ணிகிட்டே வருவோம். படிக்கக்கூடிய மாணவர்கள் இப்போ ஸ்கூலுக்கு போயிட்டு அவங்க ஸ்கூலில் அப்படியே உட்காந்து படிச்சுட்டு வீட்டுக்கு வரும்போது பார்த்திங்கன்னா அவங்களுக்கு உடல் உஷ்ணம் அதிகமாக இருக்கும். வீட்டுக்கு வந்தோடனே ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு, இன்னும் சொல்லப்போனால் கழுத்துக்களை பசங்கள் குளிச்சுக்கலாம். குளிச்சுட்டு அழகாக ஒரு மேட் விரித்து சுத்தமாக தளர்வான உடை அணிஞ்சு மாணவர்கள் படிப்பதற்கு முன்பாக அப்படி இந்த ஒரு 15 தடவை அந்த பயிற்சி பண்ண வைங்க. ஃபேஸ் எல்லாம் ஃப்ரெஷ் ஆயிரும். உடல் முழுக்க ஒவ்வொரு செல்களுக்கும் பிராண ஆற்றல் நன்றாக கிடைக்கும். மீண்டும் அவர்கள் சுறுசுறுப்பாக பள்ளி பாடங்களை படிப்பதற்கு தயாராகி விடுவார்கள்.
பஞ்சபூதத்தில் இருக்கக்கூடிய அந்த சக்தியை பயன்படுத்தி நம்ம வாழ்க்கையை வளமாக்கி கொள்ளலாம். இதெல்லாம் பயிற்சி செய்வதற்கு நேரம் இல்லைன்னு சொல்கின்றவர்கள் தான் சளி, ஆஸ்மா, சைனஸ், மூக்கடைப்பு, மனச்சோர்வு, உடல் சோர்வு, அல்சர் இதனால் பிரச்சனை வந்து மருத்துவத்தை போகக்கூடிய நிலை ஏற்படுகின்றது. அந்த மாதிரி நிலையே வரக்கூடாது. ஆரோக்கியம் நம் கையில். வீட்டுக்கு ஒவ்வொருவரும் ஒரு யோகாசன முத்திரை பிராணாயாம ஆசிரியராக உருவாகணும். அதான் நமது லட்சியம். அப்போ தான் நிறைய உங்கள் இல்லம் நன்றாக ஆரோக்கியமாக இருக்கும். நீங்கள் நிறைய நபர்களுக்கு இதை கற்றுக் கொடுக்கலாம். அந்த வகையில் நம்ம டிப்ளமா இன் யோகா டீச்சர் அப்படின்னு ஒரு அருமையான பயிற்சி கொடுக்குறோம். அதை சார்ந்து பிராணாயாமா சக்ரா மெடிடேஷன் ஒரு பயிற்சி கொடுக்குறோம். தெரபட்டிக் யோகான்னு பயிற்சி கொடுக்குறோம். பதஞ்சலி யோக சூத்ரான்னு பயிற்சி கொடுக்குறோம். இது எல்லாமே National Skill India Mission BSS மூலமாக சர்டிஃபிகேட் கோர்ஸ் தான், ஆன்லைனில் தான் கொடுக்குறோம். இதனுடைய டீட்டெயில்ஸும் உங்களுக்கு கொடுத்துருக்கோம். இதையும் நீங்கள் பார்த்து, இதுக்கு 10th தான் குவாலிஃபிகேஷன், ஆன்லைனில் தான் நடக்கும். 6 months course, every month new batch ஆரம்பிச்சுக்கிட்டே இருக்குது. அதனால் நீங்கள் வயது வரம்பு கிடையாது. வீட்டுக்கு ஒரு யோகா, முத்திரை, மூச்சு பயிற்சி, தியான, பிராணாயாம ஆசிரியர் உருவாகிட்டாங்கன்னா அந்த இல்லம் வளமாக இருக்கும். நீங்களும் இந்த சான்றிதழ் மூலமாக நிறைய மனிதர்களுக்கு இந்த கலைகளை பயிற்றுவித்து நாட்டு மக்களை ஆரோக்கியமாக வாழச் செய்யலாம். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
யோக கலைமாமணி திரு பி கிருஷ்ணன் பாலாஜி அவர்கள் தனது 33 வருட யோக அனுபவத்தின் மூலமாக எண்ணற்ற புத்தகங்களை எழுதியுள்ளார். இதனை ஒரு பாடத்திட்டமாக வகுத்து பாரத் சேவாக் சமாஜ் மற்றும் நேஷனல் ஸ்கில் இந்தியா மிஷன் மூலமாக திறன் பயிற்சிகள் மற்றும் டிப்ளமோ பயிற்சிகள் என 5 வகையான பயிற்சிகளை அளிக்கின்றார். பயிற்சி வகுப்புகள் அனைத்துமே திரு பி கிருஷ்ணன் பாலாஜி அவர்களே எடுக்கின்றார். பயிற்சிகள் அனைத்தும் ஆன்லைன் மூலமாகவே நடத்தப்படும். இதில் எங்கிருந்து வேண்டுமானாலும் கலந்து கொள்ளலாம். இதற்கு வயது வரம்பு கிடையாது. பயின்று சான்றிதழ் பெற்ற அனைவரும் பள்ளி கல்லூரிகளில் யோகாசன ஆசிரியராக பணிபுரியலாம். தனியாகவும் பயிற்சி மையம் வைத்து நடத்தலாம். வேலை வாய்ப்பிற்கு பஞ்சமில்லை. இத்துடன் உங்கள் உடலையும் ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ளலாம். விருப்பம் உள்ளவர்கள் உடனே உங்களது பெயரை பதிவு செய்து கொள்ளுங்கள். மேலும் விவரங்களுக்கு 6369940440, 8939400400. Website www.pathanjaliyogam.com.
Patanjali டிவியை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.